தமிழர் திருநாளாம் pongal திருநாளை முன்னிட்டு ஆக்சிஸ் ஃபவுண்டேஷன் சார்பில் இரண்டாம் ஆண்டு சமத்துவ pongal விளையாட்டு திருவிழா.
ஏய் அர்ரா.
தமிழர் பாரம்பரியத்தை பாதுகாக்க கடலூர் அண்ணா விளையாட்டு மைதானத்தில் வருகின்ற பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று காலை எட்டு மணி முதல் மாலை ஏழு மணி வரை ஆக்சிஸ் ஃபவுண்டேஷன் நடத்தும் மாபெரும் சமத்துவ pongal விளையாட்டு திருவிழா. இந்த விளையாட்டு திருவிழாவில் கோலப் போட்டி, பம்பரம் விடுதல், சாக்கு போட்டி, பட்டம் விடுதல், உரியடித்தல், பறையாட்டம், லக்கி கார்னர், இசை நாற்காலி, கபடி போட்டி, இளவட்டக்கல் தூக்குதல், சிலம்பாட்டம், சைக்கிள் போட்டி, கைப்பந்து மற்றும் ஓட்டப்பந்தயம் உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற உள்ளன. போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறுபவர்களுக்கு பரிசு பொருட்களும் சான்றிதழ்களும் காத்திருக்கின்றன. அனுமதி இலவசம். அனைவரும் வருக. போட்டிகளில் கலந்துக்கோங்க, பரிசுகளை வென்றுக்கோங்க. தமிழனாய் ஒன்றிணைவோம். தமிழரின் பாரம்பரியத்தை தொடர்ந்து பாதுகாப்போம்.